ஐந்து கட்சிகள் தாவிய அமாவாசை என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை கீழ்த்தரமான நபர் என கடுமையாக சாடிய பாஜக மூத்த தலைவர் எச்.ராஜா. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் அடுத்த செம்பாக்கத்தில் வருகிற தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவின் அடித்தளத்தை மேம்படுத்த மண்டல குழு ஆலோசனை கூட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இன்று தாம்பரம் சட்டமன்ற தொகுதி மற்றும் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியில் நடந்த மண்டல குழு ஆலோசனை கூட்டத்தில் பாஜக மூத்த தலைவர் எச்.ராஜா கலந்து கொண்டு தேர்தலில் எவ்வாறு பணியாற்ற வேண்டும் என்பது குறித்து ஆலோசனை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பாஜக மூத்த தலைவர் எச்.ராஜா கூறுகையில், தேசிய ஜனநாயக கூட்டணியில் எனது நீண்ட நாள் நண்பர் டிடிவி தினகரன் இணைந்துள்ளார். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கும் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் இன்னும் 2 நாட்கள் தமிழ்நாட்டில் தங்கியிருந்து பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொள்ளும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரச்சார பொதுக்கூட்டத்தின் பணிகளை மேற்கொள்ள உள்ளார். திமுகவின் மனநிலை 1962ஆம் ஆண்டுக்கு முன்னதாக இருந்தது போல் சென்று கொண்டிருக்கிறது. சட்டப்பேரவையில் தமிழ்நாடு ஆளுநர் ஆர்.என். ரவியை பேச விடாமல் தடுக்க மைக்கை ஆப் செய்தது அநாகரிகத்தின் உச்சம். 3 மாதத்திற்கு பிறகு சபாநாயகர் அப்பாவு எங்கே இருக்கப் போகிறார், அவருடைய மணல் கொள்ளை வழக்கு என்னவாகும் என்பதை நான் ஞாபகப்படுத்த உள்ளேன். சட்டமன்றத்தில் சபாநாயகர் நடந்து கொள்ளும் லட்சணம் இது இல்லை. மேலும் அவர் அகம்பாவமாக பேசி அனைவருக்கும் கேட்டுள்ளோம். அப்பாவுவின் நடவடிக்கைகள் கண்டிக்கத்தக்க நிலையில் போய் உள்ளது. ஆளுநர் ஆர்.என். ரவி சட்டமன்றத்தில் பேசுகையில் முன்பும் பின்பும் தேசிய கீதம் ஒலிக்க வேண்டும். தமிழ்த்தாய் வாழ்த்து அனைத்து சிறப்புடன் பாடிய பிறகு ஏன் தேசிய கீதம் பாடவில்லை? இது தேச விரோத பிரிவினைவாதம் எண்ணம் தானே காரணம். நிச்சயம் மக்கள் தக்க பாடத்தை திமுகவிற்கு புகட்டுவார்கள். தற்போதைய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை புரட்சி பாரதம், புதிய தமிழகம், பகுஜன் சமாஜ் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி என தாவி ப. சிதம்பரத்தின் தயவால் காங்கிரசில் நுழைந்துள்ளார். இவர் ஐந்து கட்சிகள் மாறி மனித குலத்திற்கு விரோதமாக நடந்து கொண்டுள்ளார். செல்வப்பெருந்தகை ஐந்து கட்சிகள் தாவிய அமாவாசை. மிகவும் கீழ்த்தரமான ஒரு நபர். ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர். நான் வருகிற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுகிறேனோ இல்லையோ என்று கட்சிதான் முடிவு செய்ய வேண்டும். அடுத்தவரின் வீட்டு ஜன்னலை எட்டி பார்க்கும் பழக்கம் எனக்கு கிடையாது. இதனால் அடுத்த கூட்டணி குறித்து என்னால் பதில் கூற முடியாது. 36 ஆண்டுகள் நான் பாஜக கட்சியில் நிர்வாகியாக உள்ளேன். ஒரு நாளும் நான் கூட்டணி பற்றி பேசியது கிடையாது. தமிழ்நாடு இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு பிரம்மாண்ட பிரச்சார பொதுக்கூட்டத்தை தேசிய ஜனநாயக கூட்டணி நடத்த உள்ளது. விஜயின் ஜனநாயக திரைப்படம் வெளியாவதற்கு மத்திய அரசு காரணமில்லை.
விஜய் மத்திய அரசை குற்றம் சாட்டவும் இல்லை. அன்று ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் எதிர்த்து இந்தியை எதிர்த்தும் இந்திரா காந்தியை அரக்கியாக காண்பித்த பராசக்தி திரைப்படம் வெளியே வந்துள்ளது. நாங்கள் இன்று அதற்கு குறுக்க நிற்கவில்லை. இந்த படத்திற்கு தணிக்கை குழு இன்னும் அனுமதி தரவில்லை. தணிக்கை குழுவிடமோ அவர்கள் முறையிட்டு பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தால் அதற்கு தீர்வு வந்திருக்கும். எனது நடிப்பில் வெளிவந்த கந்தன் மாலை படம் வெளிவந்து 1 மில்லியன் பார்வையாளர்களை கடந்துள்ளது. இதை பற்றி தெரிவிக்க நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இவ்வாறு அவர் கூறினார்.
சென்று கொண்டிருப்பதாகவே அறிகிறேன். சட்டமன்ற சபாநாயகர் என்னதான் வானளாவ அதிகாரம் அவர்களை பேச விடாமல் தடுத்து மைக்கை ஆஃப் பண்ணுறதெல்லாம் அநாகரிகத்தின் உச்சக்கட்டம். 3 மாதத்துக்கு அப்புறம் அவர் எங்கே இருப்பார், அவருக்கு எதிரான மணல் கேஸ் எல்லாம் என்ன ஆகும், இதெல்லாம் இப்போ நான் ஞாபகப்படுத்தக்கூடாது. ஆனால் அவர் நடந்துன்றது அநாகரிகத்தின் உச்சக்கட்டம். ஒரு சட்டமன்ற பேரவைக்குள் ஒரு சபாநாயகர் நடந்துக்கிற லட்சணம் இல்லை. என்ன அநாகரிகம்? மெது ஆளுநர் பேசுகிறத இடையில சுவிட்ச் ஆஃப் பண்ணுவீங்களா மைக்கை? அது மட்டும் இல்லை, அவர் அகம்பாவமாக பேசியது நாம் எல்லாருமே உங்கள் துணையோடு கேட்டிருக்கோம். சட்டமன்றத்தில் 240 சட்டமன்ற உறுப்பினர் தவிர வேறு யார் பேசுறத ரெக்கார்டில் போகாதுன்னு பேசுறதுக்காக தானே ஆளுநர் வந்திருக்கார். அப்போ நீங்கள் இந்த மாதிரி பேசலாமா? இது என்ன அகம்பாவம்? அகம்பாவத்தின் உச்சக்கட்டம். அப்பாவு அவர்கள், நீங்கள் உங்கள் கட்சி பாஸுக்கு you should be above that. ஆனால் அப்படி இல்லை. அவர் அப்பாவுடைய நடவடிக்கைகள் கண்டிக்கத்தக்க விதத்தில் அன்அக்செப்டபுள்ங்கிற நிலைக்கு போயிருக்கு. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சட்டமன்றத்தில் ஆளுநர் அவர்களுடைய சட்டமன்றத்துக்கு உள்ளேயா இருந்தாலும் உள்ளேயா இருந்தாலும் மேதக ஆளுநர் அவர்கள் பேசுறதுக்கு முன்னாடியும் தேசிய கீதம் ஒலிக்கப்பட வேண்டும். அது முடிவுலையும் ஒலிக்கப்படணும். தமிழ்தாய் வாழ்த்து அனைத்து மரியாதைகளோடும் பாடப்பட்டிருக்கு. அடுத்து தேசிய கீதம் பாடாமல் இருந்ததுக்கு தேச விரோத பிரிவினைவாத எண்ணம் காரணம்ங்கிறேன். அதனால தான் திராவிட முன்னேற்ற கழகம் 62 மனோநிலைக்கு முன்னாடி திமுக எப்போ அடிபணிஞ்சுது? 62ல் பிரிவினைவாத பிரிவினை கேட்பவர்கள் அங்கீகாரம் ரத்து செய்யப்படும்னு சட்டம் வந்த பிறகுதான் we have not asked for state autonomy, we ask for only more அட்டானமின்னு எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் பேச வேண்டிய நிலை வந்தது. அந்த நிலைக்கு இப்போ போய்கொண்டிருக்கு. மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்.
இப்போ நீங்க காங்கிரஸ் தலைவர் செல்வப்பெருந்தகை வந்து பிஜேபி ஆமா பெருந்தகை
என்ன செல்வ பெருந்தொகையா? சரி சரி,
அமமுக அதிமுக பாஜகவோட கூட்டணி இயற்கைக்கு முரணான மக்கள் நிராகரிக்கப்படுகிற கூட்டணின்னு கருத்து தெரிவிச்சிருக்காரு.
நான் உங்களுக்கு ஒரு உண்மை இல்லை, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாமல் இருக்கலாம்.
இயற்கைக்கு முரணான கூட்டணி
ஏன்னா because of your யூத்னஸ். நான் உங்களை தப்பாக பேசலை, அறியாதவர் சொல்லலை. முதல்ல புதிய பாரதத்தில் இருந்தார். யார்? இந்த செல்வ பெருந்தொகை.
செல்வ பெருந்தகை
அதுக்கப்புறம் புதிய தமிழகத்துக்கு வந்தார்.
அப்புறம் பகுஜனுக்கு வந்தார்.
அதுக்கப்புறம் பகுஜன் சமாஜ் கட்சிக்கு போனார். அப்புறம் விடுதலை சிறுத்தைக்கு வந்தார். இப்போ எங்கள் ஊர் சிதம்பரம் அவர்களுடைய கருணையில் காங்கிரஸில் இருந்துகிட்டு இருக்காரு. இது மனித குலத்துக்கே விரோதமான நடவடிக்கை இல்லையா? 5 கட்சி போவாரா? 5 கட்சி அம்மாவாசை. யோசிச்சு பாருங்க, என்ன கீழ்த்தரமான ஒரு நபர். அதாவது ஒரு எந்த கொள்கையும் இல்லாம 5 கட்சி அம்மாவாசையா, கரெக்டா 5 பார்ட்டி சொல்லியிருக்கேன் நான். இந்த 5லயும் இருந்தார். அதோடு இல்லை, ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கில் இவர் குற்றஞ்சாட்டப்பட்டாரா இல்லையா? என்ன நேர்மையான நபர், நல்லவரா, நாகரிகமானவரா, நேர்மையானவரா? அதனால நீங்க அப்படிப்பட்ட ஒரு நபர் பேசினதை பத்தி என்கிட்ட கேள்வியே கேட்டிருக்க கூடாதுங்கிறது என்னுடைய ஹம்பிள் ஒப்பீனியன்.
சார், நீங்க போட்டிடுவீங்களா சார் சட்டமன்ற தேர்தலில்?
கட்சி முடிவு செய்யும்.
சார், திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து எப்படி இருக்குன்னு கிரீஷ் சோடங்கர்ட்ட கேட்கும்போது டெல்லி தலைமை தான் முடிவு செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு மலுப்பலா ஒரு பதில் சொல்லியிருக்காரு. கூட்டணி தொடரும்னு நினைக்கிறீங்களா?
நான் என்ன சொல்றேன், பக்கத்து வீட்டு ஜனகதவை திறந்து எட்டி பார்க்குற பழக்கம் எனக்கு கிடையாது. அதனால இதெல்லாம் நான் சொல்றதுக்கு இல்லை. நீங்கள் என்ன உங்களுக்கு அறிய வந்ததோ அதை நீங்கள் எழுதலாம்.
23ஆம் தேதி சென்னை வருகிற மோடிக்கு மக்கள் மத்தியில் எப்படி எழுச்சி ஏற்பட்டிருக்கு? உங்க கட்சியில இருந்து எவ்வளவு மக்கள் அங்க கலந்துப்பாங்க? கூட்டணியோட எவ்வளவு எதிர்பார்க்கிறீங்க?
தமிழகத்திலேயே இதுவரை இல்லாத அளவிற்கு ஒரு பிரம்மாண்டத்தை தமிழகம் பார்க்கும்.
சார், இப்போ உங்க கட்சியில டிடிவி கூட்டணியில இணைஞ்சிருக்காரு. ஓபிஎஸ் அப்புறம் இந்த விஜயகாந்த் தேமுதிக கட்சி இது போன்ற கட்சிகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
தேமுதிக
பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கா?
நான் 36 ஆண்டுகளாக நிர்வாகியாக இருக்கேன். என்றைக்குமே கூட்டணி பற்றி நான் பேசியது கிடையாது. அகில இந்திய தலைமை முடிவெடுத்த பிறகு இன்னைக்கு என்னுடைய நீண்ட நாள் நண்பர் திரு டிடிவி தினகரன் சேர்ந்திருக்கார், மகிழ்ச்சி. வேறு யார் வருவாங்கங்கிறது ஆல் இந்தியா லீடர்ஷிப் டிசைட். அது வரை அதை பற்றி நான் பேசுவேன்.
சார், விஜயின் ஜனநாயகன் திரைப்படம் இன்னும் வெளியே வரல, சென்சார் போர்டு இன்னும் அதுக்கான அனுமதி வரல.
யார் காரணம்?
மத்திய அரசு தான் காரணம்னு அவங்க தரப்புல சொல்றாங்க.
யார் சார்? விஜய் சொல்லியிருக்காரா?
அவங்க கட்சிக்காரங்க சொல்றாங்க,
நோ. என் கேள்விக்கு நேரடியாக பதிலுக்கு வாங்க. விஜய் சொல்லியிருக்காரா?
விஜய் சொல்லல.
அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் காரணம் இல்லை. ஏனென்றால் இப்போ வந்து ஹிந்தியை முழுமையாக எதுக்கிறது, இந்திரா காந்தியை அரைக்கி மாதிரியாக சித்தரித்து ஒரு படம் வெளியில் வந்திருக்கா? என்ன படம்? நாங்கள் ஒன்றும் குறுக்க நிற்கலையே. எங்க மத்திய அரசுக்கு எதிராக, அது அன்னைக்கு ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் தான் இருந்தாலும் அதுக்கு எதிராக கூட ஒரு படம் வந்தது. அது யார் இப்போ புது இவர், அவர் பேர் என்ன, இன்பநிதியா?
சிவகார்த்திகேயன் இன்பநிதி தயாரிப்பு.
தமிழக முதல் திமுக குடும்பத்தினுடைய குடும்ப படம்.
அடுத்த
நாங்கள் ஏதாவது அதுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தோமா? இல்லை, தலையிட மாட்டோம். அதுக்காக சொன்னேன். இப்போ இன்பநிதியோட படம் எந்திரிச்சின்னு தான் துரைமுருகனே பேசுவார் இன்பநிதினு பேரை சொல்லணும்னா, அந்த மாதிரியா இருக்கிற சூழ்நிலையில கூட நாங்கள் ஒன்றும் அதுக்கு எதிராக சொல்லி இந்த படத்தில் அப்ஜெக்ஷன் தெரிவிக்கப்பட்டிருக்கு. யாரால? சென்சார் போர்டு மெம்பர்களால். அப்படியே சென்சார் போர்டுலேயே அப்பீலுக்கு போயிருந்தா இவ்வளோ சிரமங்கள் வந்திருக்காதோ அப்படின்னு நினைக்க தோணும்.
நீங்க நடிச்ச திரைப்படம் எப்போ சார் வெளியே வருது?
படம் வெளில வந்துருச்சா?
வெளியே வந்துச்சுங்களா?
ஒரு மில்லியன் வியூவர்ஸ் ஆகிருக்கு.
சார் இப்போ உங்க
அந்த படம் எடுத்ததே தாமரை டிவி, இது யூடியூப் சேனலுக்கான படம். அது இல்லை, அதுக்காக எடுக்கலையே, எடுத்தது.
திரையரங்குல ரிலீஸ் ஆகல.
And I am very happy to share the information. More than 1 million viewers இதுவரை அந்த படத்துக்கு வந்திருக்காங்க. நன்றி.